Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ரெசிப்பியை பிள்ளைங்க நிறைய முறை கேட்டிருப்பாங்க. ரோட்டோர கடைகளில் விற்கக்கூடிய இந்த ரெசிப்பியில் என்னெல்லாம் சேர்க்குறாங்கன்னு தெரியாமல் நம்மளில் பல பேர் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காமையே கூட்டுட்டு வந்திருப்போம். இந்த ஹெல்த்தியான ரெசிப்பியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு recipe. இந்த ரெசிப்பியை வீட்லேயே பர்ஃபெக்டாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த இனிப்பு செய்யறதுக்கு நான் இன்றைக்கி ஆவினில் கிடைக்கக்கூடிய ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுத்திருக்கேன். அடி கனமான ஒரு பேனில் இந்த பாலை கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து கலந்து விடுங்க. ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கெல்லாம் பால் நல்லா பொங்கி வரும். பால் நல்லா சுருங்க காயணுன்றது கிடையாது. இது போல் பொங்கி வந்துச்சுனாலே போதும். தீயை அந்த சமயத்தில் குறைச்சி வச்சுட்டு பால் பவுடர் அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும். அதில் 1 கப் அளவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் மெஷர்மெண்ட் அளவு இருக்கும். அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் எந்த அளவு சேர்த்தீங்களோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா இது ஒரு கரெக்டான இனிப்பில் இருக்கும். நீங்கள் கூடுதல் இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துடலாம். பால் பவுடர் சேர்க்கும்போது தீயை குறைச்சி வச்சுட்டு சேருங்க. அதுக்கப்புறம் தீயை கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம இதில் 10 கிராம் அளவுள்ள அகர் அகர் சேர்க்குறோம். அகர் அகர், சைனா கிராஸ், கடல் பாசி இது எல்லாமே ஒன்று தான். நம்ம மளிகை கடைகளில் இது பொதுவாகவே கிடைக்கும். இது உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. 100% வெஜிடேரியன் தான். சைனா கிராஸை இதில் சேர்த்துட்டு தீயை மிதமாக வச்சு கலந்து கலந்து விடும்பொழுது அந்த சைனா கிராஸ் இதில் நல்லாவே கரைஞ்சிரும். நல்லா இந்த அகரகர் கரைஞ்ச பிறகு இது கொஞ்சம் திக்காக மாறும். இப்போ பாருங்கள் எந்தளவு திக்காக பொங்கி வந்துட்டுருக்கு. இதை விட இன்னும் கொஞ்சம் பதம் திக்காக வரணும். அது வரைக்கும் நீங்கள் கலந்து கலந்து விடுங்க. நம்ம நீள நீளமாக இதில் சேர்த்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே முழுமையாக இந்த பாலில் கரைஞ்சிரும். பாலில் கரைஞ்சி திக்கான பிறகு கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதை ட்ரேயில் சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நல்லா திக்காக மாறி இருக்குது பால். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம எந்த ட்ரேயில் ஊற்ற போகிறோமோ அதில் கொஞ்சமாக நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிடுங்க. தடவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிறத டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஏன்னா சீக்கிரமாகவே இது கட்டிப்பட ஆரம்பிக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக கட்டிப்படாது. இருந்தாலுமே நீங்கள் உடனே சேர்த்துட்டிங்கன்னா கட்டிகள்லாம் இல்லாமல் இது போல் கரெக்டாக நமக்கு செட் ஆகிடும்.
கட்டிகள்லாம் இல்லாமல் இருந்தால் தான் சாப்பிடும்பொழுது நல்லா சுவையாக இருக்கும். சாப்பிடும்பொழுது எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இப்போ பாருங்கள், 5 மணி நேரம் இதை நல்லா ஆற விட்டேன். ஒரு அரை மணி நேரம் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஓரங்களை இது போல் லைட்டாக கத்தி வச்சு கீறி விடும்பொழுது வந்துடும். சாதாரணமாக நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே இதை ஆற விடலாம். ஆனால் நல்லா ஆறணும். குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரம் ஆறட்டும். அதுக்கு பிறகு கவிழ்த்து வச்சு இப்படி தட்டி மேலே இருக்க அந்த தட்டோ இல்லை ட்ரேவியோ எடுத்திங்கன்னா சூப்பராக செட் ஆகிருக்கும். கேக் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் நமக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, அப்படியே வழுக்கிட்டு விழுது. நான் இன்றைக்கி செவ்வக வடிவத்தில் தான் கட் பண்ண போகிறேன். நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு குறுக்கில் ஒரு முறை கட் பண்ணேன். இது பார்த்திங்கன்னா ரோட்டோர கடைகளில் கிடைக்கக்கூடிய பால் கடும்பு recipe தாங்க. இந்த பால் கடும்பு recipe சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அகர் அகர் சேர்த்து செய்கிறதுனால வயிறுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். ரொம்ப பாடி ஹீட்டாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரியான ரெசிப்பியை வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை 10 நாளைக்கு ஒரு முறையோ சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமில் இதை கொடுத்து விடலாம். ஸ்கூலில் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போஸ் வீட்டில் அவசரத்துக்கு பால் பவுடர் இல்லைன்னா பரவாயில்ல, 1/2 லிட்டர் பாலுக்கு பதிலாக 1 லிட்டர் பால் சேர்த்து பாலில் ஏடு தனியாக படியாமல் கலந்து கலந்து விட்டு அது 1/2 லிட்டர் அளவு வரைக்கும் சுருங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த அகரகர் சேர்த்து செஞ்சிங்கனாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம இதில் பால் பவுடர் சேர்த்து செய்யும்பொழுது வேலை சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமுக்கு கண்ட கண்ட ஜங்க் ஃபுட்டெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இது போல் ஹெல்த்தியான recipe செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது செய்யறதுக்கு குறைவான நேரம் தான் ஆகும். எத்தனை பேர் இந்த ஸ்வீட்டு என்னன்னே தெரியாமல் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்காம கூட்டுட்டு வந்திருக்கீங்க? நீங்களும் சுவைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பால் கடும்பு ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.